Und wie viele Leute hast du live?
20.
Ui.
So இதான் எங்களோட கார்டன். ஆனால் என்ன பிரச்சனைன்னு சொன்னால் சலாட் எல்லாமே பூச்சி கடிக்குது. நாங்கள் இதுக்கு மருந்து ஒன்றுமே அடிக்கிறதில்ல. அதனால் என்ன பண்ணுறேன்னு யோசிச்சுட்டு இருக்கோம். இது வந்து எங்களோட அத்திப்பழம். எங்களெல்லாம் சின்ன வெங்காயம் போட்டிருக்கோம்.
வாழைப்பழம். என்னடா ஈச்சம்பழம் வாழைப்பழம் மஞ்சள்னு தெரியாது.
அன்னைக்கு வெதர் நல்லா இருக்கு. எல்லாருமே கார்டன் ஒர்க்குக்கு வந்தாச்சு. நான் பின்னால் என்ன இருக்குன்னு காட்டுறேன். இது எல்லாமே நாங்கள் செஞ்சது. இது ஆப்பிள் மரம். இப்போ தான் குட்டி குட்டியாக காய்ச்சிருக்கு. எங்களோட வாழை மரம், மின்ட். இதில் டீ போட்டு குடிக்கிறது நல்லாயிருக்கும். நாங்கள் அடிக்கடி டீ போட்டு குடிப்போம். வந்து ஸ்ட்ராபெரி இதில் வந்திருக்கு, 3 ஸ்ட்ராபெரி. மற்ற இந்த ஆப்பிள் மரத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கேயும் ஸ்ட்ராபெரி இருக்குது, குட்டி குட்டி. இது எங்களோட பெரிய அத்தி மரம். நல்லா காய்ச்சிருக்கு. இந்த பழசு. அப்புறம் இது எங்களோட திராட்சை பந்தல். திராட்சை பந்தல் இப்போ தான் குட்டி குட்டியா.
Das sind aktuell drei Zuschauer, eine ist bin ich.
சீப்ப.
இதெல்லாம் என்னோட ஹஸ்பண்ட் தான் எல்லாமே செஞ்சது. ரோஸுக்கு அப்புறம் இதில் நாங்கள் என்ன பண்ணுறோன்னு சொன்னால், மழை வந்து வர்ற தண்ணிகளை வந்து இதில் சேமித்து வச்சுட்டு இந்த தண்ணியை தான் நாங்கள் கார்டனுக்கு யூஸ் பண்ணுறது. மற்ற அப்படி மழை தண்ணி முடிஞ்சுதுன்னு சொன்னால் பப்பில் இருந்து தண்ணி எடுத்துக்கலாம். என்ன லெவன்ட்டில் இருக்குது. இந்த அங்கே கார்டனில் ஃபுல் வியூ. அங்கே மலை இருக்குது. இங்கால மாட்டு பண்ணை ஒன்று இருக்குது.
பழசம் புதுசும்.
அவர் இன்றைக்கு வந்திருக்கிறார் இதுல ட்ரெஸ் எல்லாம்.
ஆனால் இவங்க கொஞ்சம் ஓவர் என்ன எங்கிறாங்க
இந்த பழம் தெரியுமா என்னென்னு? ரொம்ப நல்லா இருக்கும் சாப்பிட. யோஹானிஸ் பேர்னு சொல்கிறது இங்கே. கொஞ்சம் புளிப்பாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதோட மருத்துவ குணம் வீடியோவில் நான் முதல் போட்டிருப்பேன். இதெல்லாம் எடுக்கணும். இது வந்து போன முறை வந்து பழுதாயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அவ்வளோ கொலை கொலையாக காய்ச்சிருக்கு. இது கொஞ்சம் நல்லா வருமானு நினைக்கிறேன். போன வருஷம் எங்களுக்கு இதெல்லாம் எடுக்கவே முடியலை. ஏன்னா நாங்கள் லேட்டாக வெட்டிட்டோம். அதனால தான் இந்த சின்ன காய் வந்து அப்படியே நின்றுட்டுது.
இங்க வந்துருக்கிறாரு.
இந்த மாதிரி பார்க்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் முதல்ல சீக்கிரமே வெட்டிட்டோம்
Das bin ich.
நினைக்கிறேன். ஏயா வார்த்தை 100.
Das ist anders. வேறு லைஃப் போயிடும்.
நான் sind 7 jetzt.
ஒரு ஆள் தான்.
நான் 7 பேர். இந்த அத்திப்பழம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் போன வருஷம் உங்களுக்கு சரி வரல. இதெல்லாம் போன வருஷத்தான்.
இது அஞ்சாவது பெரியா.
அதே பார்க்க பாருங்க.
நல்லா எடுத்து விடுவோம். நாங்கள் இப்போ ஹாலிடே போயிட்டு வந்ததால் கார்டன் ஒர்க் ஒன்றுமே வடிவாக பார்க்கல. இனித்தான் தொடங்கணும்.
லைஃப்ல போகுது.
எல்லாம் அப்படின்னா தான் மற்றது இந்த முறை காய்ச்சிருக்கிறதெல்லாம் வடிவாக வரும். இன்னைக்கு மழை வருமென்னு சொல்லியிருக்கு, பார்க்கலாம். மழை காணுமா காணாதா? பூச்சி எல்லாம் திராட்சையில் இப்போதான் குட்டி குட்டியாக வருது பாருங்க. இந்த திராட்சை பந்தலெல்லாம் நாங்கள் தான் செஞ்சது.
அவர் பின்னாடி விடுங்க வரிசை.
அப்புறம் இந்த திராட்சை பந்தல், அதில் போட்டிருக்க பந்தல் எல்லாமே வந்து செய்தது இவங்க தான். ரோஸ் பாருங்க, எவ்வளோ அழகான ரோஸ் இருக்குன்னு.
வரிசை அப்படியே டூர் அடிச்சுட்டு அந்த மற்ற கார்டன் வந்து
ம் ஓ ஓகே, நான் உங்களுக்கு இங்கே இருக்கிற கார்டன் எல்லாமே காட்டுறேன், ஓகேவா? இப்படி பல கார்டன்கள் இருக்குது, நான் உங்களுக்கு அதை காட்டுறேன். இது எங்களோட கார்டன்.
என்ன
எங்கால் இப்படியே போனால் அப்படியே ஒரு இப்போ இது வந்து இவ்வளோ ஃபுல்லாக வந்து எங்களோட கார்டன். ஸோ இங்கால போயிங்கன்னா ஒவ்வொரு ஒரு ஆட்கள் வந்து வாடகைக்கு எடுத்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கார்டன் செய்யலாம். இதில் இருக்கிறவர் வந்து ஒரு ஆள் 90 வயசு. அவர் ஒவ்வொரு டெய்லி இங்கே தான் நிற்பார். காலையிலேருந்து பின்னரம் வரைக்கும் 365 நாளும் ஏதாச்சும் ஒன்று பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதாவது விண்டரில் போடுற மரக்கறி, அப்படி சம்மரில் போடுற மரக்கறின்னு பார்த்து பார்த்து பண்ணிகிட்ருப்பாங்க. பாருங்க, தேனி வந்திருக்கு.
ஸோ இது அப்படியே ஒரு ஒரு கார்டன் இருக்குது. நான் நினைக்கிறேன் 75 சொச்ச கார்டன் ஃபேமிலி இங்கே இருக்குது. ஒவ்வொருத்தவங்களும் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி வீடு அமைச்சு அதுக்கான இதில் எல்லாம் அமைச்சிருப்பாங்க. நாங்கள் இந்த கார்டன் எடுத்து இப்போ அடுத்த வீடியோ போட்டிருப்பேன் நினைக்கிறேன். 3 வருஷம் இருக்குமா? 3 வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஹாய் தேஷு, நான் இப்போ தான் பார்த்தேன், சாரி. ஏய் தேஷு, இங்கே வரலாம் தானே ஹெல்ப் பண்ணுறதுக்கு கார்டன்? இதுதான் மெயின் இது. இங்காலி பக்கம் கார்டன் இருக்குது, இங்காலி பக்கம் கார்டன் இருக்குது. பார்க்குறவங்களுக்கு கார்டனில் என்ன மாதிரியான பார்க்கணும்னு ஆசை இருக்குன்னா சொல்லுங்கள். இல்லை ஏதாச்சும் கேள்வி இருந்தால் கேளுங்க, நான் சொல்கிறேன். ஹலோ, ஒவ்வொரு ஆக்களும் ஒருத்தங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீடு கட்டி தோட்டம் செஞ்சிட்ருப்பாங்க. அப்படின்னா இந்த தோட்டங்கள்ல ஒவ்வொரு பாதைக்கும் ஒவ்வொரு பேர் இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாதைக்கு லீபெல்லன் வேக்கன் இருக்கு. அதில் ஒவ்வொரு ஆக்களுக்கும் ஒரு நம்பர் இருக்குது, வீடு மாதிரி தான். இது எங்கட கார்டனில் இருந்து 2 பாதை தள்ளி இருக்கிற கார்டன். வெள்ளை ரோஸ் ரொம்ப அழகாக இருக்கு.
அதனால் இப்படி ஒவ்வொரு வீடுலும் வந்து வித்தியாசமாக இருக்கும். நானும் வந்து என்ன கார்டன் மட்டும் பார்க்காம இருந்துட்டு ஒரு கிழமையா இல்லை ஒரு மாதத்துக்கு ஒருக்காவாச்சும் இந்த கார்டனை சுற்றி பார்ப்பேன். சொன்னால் என்ன மாதிரி வச்சுருக்காங்க, எப்படி அழகாக இருக்குது, என்னென்ன நாங்கள் வைக்கலாம் அப்படின்னு. பாருங்கள், ஸ்ட்ராபெரி பெருசாக இருக்குங்க, ரொம்ப பெருசாகிடுச்சு. பார்க்க ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். வெவ்வேறு மாதிரி வச்சுருப்பாங்க, சில ஐடியாஸ் எடுக்கலாம். ஸோ அதுக்காக வேண்டியே மாதத்தில் இல்லை கொஞ்ச நாளைக்கு ஒருக்கா ஒரு ரவுண்ட் சுற்றுவேன் நான். இங்கே இருக்கிறவங்க மோஸ்ட்லி வந்து பென்ஷன் எடுத்துட்டு கார்டன் வச்சுருவங்க இருக்கிறவங்க தான் அதிகம். ஸோ அவங்க வந்து ஃபுல்லாகவே கார்டனில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. நாங்கள் வேலைக்கு போயிட்டு வந்து தான் ஸ்பெண்ட் பண்ண முடியும். பாருங்கள், எவ்வளோ அழகான ரோஸுங்க. ஸோ இது வந்து ஒரு ஒர்க் லைஃப் பேலன்ஸ் தானே. ஸோ ஹெக்டிக்கான வேலை செஞ்சுட்டு வீட்டை வந்து சும்மா உட்காராமல் கார்டனில். ஸோ இந்த பக்கம் கார்டன் இருக்குது, அங்கால பாத்ரூமும் இருக்குது. பெரும்பாலும் எல்லாரும் ரோஸ் தான் அதிகமாக வச்சிருக்கிறது. ஸோ இப்போ தான் இன்றைக்கு நேற்று தான் கொஞ்சம் வெதர் நல்லா இருக்குது. நாளையிலேருந்து மழை தொடங்கிடும்னு நினைக்கிறேன். இங்கே சலாட் இருக்குது. இதுதான் எங்களோட பாத்ரூம் டாய்லெட். இங்கால போனோம்னு சொன்னால் சின்ன குழந்தைங்களுக்கு விளையாட பார்க் இருக்குது. இங்கே மிருகங்கள் இருக்குது, ஆடுகள் இருக்குது. இந்த ஆடுகளோடு சேர்ந்து அங்கே நாங்கள் விளையாடுவாங்க. இந்த பாருங்க, விளையாடிட்டு இருக்காங்க.
இது எங்களோட கார்டனுக்கு பக்கத்தில் தான். பாருங்க, அங்கே விளையாடிட்டு இருக்காங்க. ஆடுகள் எல்லாம் அந்த பக்கம் போயிடுச்சு. இல்லைன்னா கிட்ட வந்து நிற்பினும். இதில் ஒரு ஆள் தான் இருக்கிறான். ஏய் ஆட்டு ஆடு ஒய் தாடி வச்ச ஆடு கணக்கு நிற்கிறது. இன்னைக்கு அங்கே குழந்தை விளையாடிட்டு இருக்காங்கல்ல, அங்கே போயிட்டு எல்லாமே. இது ஃபுல்லாகவே நம்மளோட கார்டன் ஏரியா தான். அங்கே வரைக்கும். உங்களுக்கு மேற்கொண்டு எங்களோட கார்டன் அப்டேட் அல்லது ட்ராவலிங் vlogs பார்க்கணுன்னா மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னு சொன்னால் நான் வீடியோ போட்டதும் உங்களுக்கு தெரிய வரும். மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். மற்றது உங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்கள் சுவிஸில் பார்க்கணுன்னு இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நல்ல வெயில் இருக்குது, சூரியன். இன்றைக்கி சண்டே, ஸோ கார்டன் நாளைக்கு ஒர்க் முடிஞ்சிட்டு தான் திரும்ப கார்டனுக்கு வரணும். ஆர்டிஸ்டோக்கு இப்படி அங்கால போன ஒவ்வொரு ஆக்களும் தங்கள் இந்த நாட்டு கொடியை பறக்க விடுவாங்க. இப்படியே இங்கால இங்கால ஒரு பாதி, இங்கால ஒரு பகுதி, அங்கால ஒரு பகுதி, இங்கால பகுதின்னு 75 தான் இருக்குன்னு நினைக்கிறேன். 75 ஃபேமிலி கார்டன் இருக்கீங்க. சம்மரில் வீக்கெண்டில் ஃபேமிலியோடு வந்தீங்க பார்பிக்யூ போட்டு சாப்பிட, அரட்டை அடிக்க, விளையாட ஓகேவா இருக்கும் கார்டனே.
எங்களோட கார்டன் இப்போ இவ்வளவு சுத்தமாக இவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொன்னால் அதுக்கு மெயின் காரணம் எங்களோட அத்தை. நாங்கள் ஹாலிடே போனதுக்கப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க தான் ஒர்க் பண்ணது. கார்டன் இருந்தால் வேலை இல்லைன்னு இல்லை, எப்போவுமே வேலை இருந்துகிட்டே இருக்கும். இந்த புல்லுகளெல்லாம் பிடுங்கணும். மழை வந்துச்சோ தேவையில்லாத புல்லெல்லாம் அதிகம் வந்துடும். ஸோ அது உட்காந்துருந்து பிடுங்கிட்டு இருக்கணும். மற்றது புல் சமப்படுத்தணும், சரியாக அளவில் வெட்டிட்டு இருக்கணும். அப்படி அப்படின்னு தொட்டால் வேலையே இருக்கும். எங்களோட பீஸ் ஃபேனை வந்து கிழிஞ்சிடுச்சு காற்றுக்கு, புதுசு போடணும். இங்கே பாருங்க, எங்கட வேறு colour, orange colour rose. So மறுபடியும் எங்களோட தோட்டத்துக்கு வந்துட்டோம். இது கிவி, போன முறை காய்ச்சி கிவி அப்படியே இருக்கு, காஞ்சிட்டு. இந்த முறை பட்டுட்டான்னு தெரியல. இது பட்டுட்டுது என்ன அத்தை கிவி? யா, இதை பட்டுட்டு இதை எடுத்துட்டு வேற வைக்கணும். இது எல்லாமே மின்ட், மின்ட் டீக்கு நல்லாயிருக்கும். ஸோ சின்ன வெங்காயம், மிளகாய், பீட்ரூட், சலாட், டொமேட்டோ, வேறு என்ன இருக்குது? இதுக்குள்ள ஒன்றும் போடல என்ன? இதுக்குள்ள தக்காளி வைக்கலாம். ஓ, இது சரியாக இதுன்னு
பட்டு போச்சு.
ம். ஓ, ஸோ மோஸ்ட்லி வாரக்கிழமை நாங்கள் பபிக்கும் போடுவோம். அப்போ இந்த சலாட் எடுத்து சாப்பிட்டா சரியா இருக்கும். ஐ, குருவிங்க வந்துட்டு. <laughs> ஏன் சண்டை பிடிக்கிறீங்க? உங்க சண்டை பிடிக்கணும். ஏன் உங்களுக்கு சண்டை?
குருவிங்க ரெண்டு சண்டை பிடிச்சிட்டு இருக்கு. குருவிக்கு நான் எப்பவுமே இந்த சட்டியில் தண்ணி வச்சுட்டே இருப்பேன். அவன் தண்ணி குடிச்சிட்டே இருப்பேன். அவளுக்கான சட்டி தான் இது. மழை தான் வரப்போகுது. ஸோ இந்த மிண்டில் நான் அடிக்கடி டீ வைப்பேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக. இது ஃபுல்லாகவே நீ வளரும் மின்ட். இப்போ தான் வளர்ந்துருக்கு. இது பீட்ரூட். இதுலேயும் மின்ட், இதுவும் மின்ட்.
Ja, die Frage ist, wo ich geführt das Geld.
இந்த மின்ட் வேறு, இந்த மின்ட் வேறு.
Es ist einfach immer eine schlechte Überlegungen, also zumindest in der Schweiz. Und schau, das ist Wetterkapazität, die Schweiz mit allen Ferien, Winter und so zusammen.
மின்ட்லேயும் பல வகையில் இருக்கு. ஒரு போன முறை வந்து நான் சாக்லேட் மின்ட் போட்டிருந்தேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு சாக்லேட் மின்ட்.
Aber die Kapazität von diesen Ferien,
ஓ, இங்கே பேசில் ஒன்று வந்திருக்கு, அது தானாகவே முளைச்சிருக்கு.
die 40 Stutz in einer Ferienwohnung, das die Dinge einfach leer.
அவரை ஃப்ரீ பண்ணுவோம்.
Ja.
ஆப்பிள் காய்ச்சிருக்கு பாருங்க, குட்டி குட்டியாக ஆப்பிள் காய்ச்சி. எனக்கு இங்கே அந்த இதில் பிடிச்சது அத்தி மரம். அத்தி பழம் சாப்பிட்டா தான் ரொம்ப பிடிக்கும். காத்தடிக்குது. இது இனித்தான் துளிர் விடுவீங்க, இல்லியல் வரும். இதில் இலை வந்துட்டு பாருங்க. எனக்கு பிடிச்சது இந்த பெரிய ரோஸ் தான். இந்த பெரிய ரோஸ்.
ஸோ என்ன மாதிரி முடிஞ்சுதோ?
இங்கே புல்லல் இருக்கு. என்ன அது சைட்டுக்கு போடணும், இதுக்கு மேலே போடக்கூடாது.
புல்லோ
ஓ, அந்த இது நத்தை அடி.
ரெண்டு அடுத்ததான் போடணும்.
நடு அதுக்குள்ள
ம் சரி, எப்போ வெங்காயம் இதெல்லாம் போடுங்க.
வெங்காயம் இன்னும் பிடுங்குறதுக்கு 4 கிழமை இருக்குன்னு அத்தா வெங்காயம் பறிக்க.
ஒரு மாதம் முடிஞ்சு. நாளையோட ஒரு, ஓ இல்லை, இந்தியோட ஒரு மாதம் முடிஞ்சு.
இந்தியோட ஒரு மாதம்.
ஆ இல்லை, நான் கதை
எங்கட ஒரு வாழை தான் ஒன்று வச்சோம். குட்டி கணக்கு அங்கேயும் வாழை இருக்குது, குட்டி போட்டிருக்கு, இங்கேயும் வாழை போட்டிருக்கேன். ஸோ இனி நாங்கள் ஒர்க்கு தொடங்குவோம். இந்த வருஷம் I hope இந்த வருஷம் அத்திப்பழம் கிடைக்கும். போன வருஷம் துப்புரவா காயெல்லாம் இருந்தது, துப்புரவா அத்திப்பழம் கிடைக்கல.
இதை அங்கே நட்டு விட்டேன். அது
ஒரு வாட்டி நல்லா இருக்கும், ஒரு வாட்டி இதாக இருக்கும். ஸோ என்னோடய லைஃப்பை பார்த்தவங்க எல்லாருக்கும் நன்றி. மீண்டும் அடுத்த லைஃப்பில் உங்களை நான் சந்திக்கிறேன்.
நான்
அது வரைக்கும் நன்றி, வணக்கம். மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மனுஷனும் மாமியும் தான் லைஃப் பார்த்தது.
பண்ணிட்டு
இல்லை, பிரசாந்த் பார்க்குது.
என்னை டிஸ்டர்ப் பண்ணுறாங்க இவங்க. ஓகே, என்னோடய வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு தெரிய வரும், நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஸோ வீடியோ பற்றின கருத்துக்களை நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம், பாய், டாட்டா.